செப்டம்பர் 16 கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார்த்தியும் போலீஸ் இன்ஸ்பெக்டரும் தீபாவை காப்பாற்றி ஒரு குடிசையில் வச்சுருப்பாங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு இங்கே தான் தீபா இருக்கிறாங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், அவங்கள கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள இப்போ தான் நான் ஜிஹெச்சில் போய் சேர்த்துட்டு வந்திருக்கிறேன், நீங்கள் உடனே போனீங்கன்னா அவங்கள பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்குள்ளே ஜிஹெச்சில் ஐஸ்வர்யாவுடைய ஃப்ரெண்டு தீபாவை பார்த்தாடுறாங்க. இவ ஐஸ்வர்யாவுடைய கொழுந்தனார் பொண்டாட்டியாச்சே, இவ எப்படி எங்கே, எதுக்கு நம்ம ஐஸ்வர்யாட்ட சொல்லி வைப்போம் அப்படின்னு ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. ஏண்டி ஐஸ்வர்யா, உன் கொழுந்தன் பொண்டாட்டி இங்கே மயக்கத்தில் ஐசியூவில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க ஜிஹெச்சில், உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இவ புதுசாக ஒரு குழப்பத்தை சொல்கிறா, இப்போ தான் தீபா என் கண்ணு முன்னாடி நடந்து போகிறேன், இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியலையே, சரி நீ அங்கேயே இரு, நான் உடனே கிளம்பி வரேன்னு ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாங்க. இன்னொரு பக்கம் போலீஸும் நம்ம கார்த்தியும் கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் கீதாவை கொலை பண்ணுறதுக்காக அலைஞ்சிட்டு இருக்கிற அந்த ரவுடி கும்பல் தீபாவை பார்க்குறாங்க. இவளை நம்ம இங்கேயே வச்சு கொள்ளக்கூடாது, நம்ம ஊரில் கொண்டுட்டு போய் கண்ணு முழிக்க வச்சு அதுக்கப்புறமா இவளை கொல்லணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதனால தீபாவுடைய சொந்தக்காரங்க நாங்கள் தான், நாங்கள் பெங்களூரில் கூட்டிகிட்டு போய் நல்லா பெரிய ஹாஸ்பிட்டலில் வச்சு அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், உடனே டிஸ்சார்ஜ் பண்ணுங்க அப்படின்னு டாக்டர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. உடனே டாக்டரும் பக்கத்தில் இருக்கிற ஒரு நர்ஸை கூப்பிட்டு எல்லாத்தையுமே செய்ய சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் அந்த ரவுடி கும்பல் பேசிக்கிட்டு இருக்கிறத அந்த நர்சம்மா வந்து கேட்குறாங்க. இவங்களை இப்படியே விட்டுட்டோம்னா இவங்க உயிருக்கு ஆபத்தாயிரும், இவங்க பொழைச்சி வந்து இன்னும் நிறைய பாட்டு பாடணும், அதையெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கணும், அதுக்கு முதல்ல இந்த ரவுடி பசங்கள்கிட்ட இருந்து நம்ம காப்பாற்றணும் இவங்களை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு நர்ஸும் பிளான் பண்ணுறாங்க. அதனால பக்கத்தில் தெரிஞ்சவங்களை கூப்பிடுறாங்க. நாங்கள் சொல்கிற மாதிரியே நீங்கள் நடிக்கணும்னு சொல்லி ஒரு ஸ்ட்ரெச்சரில் அவங்கள படுக்க போட்டு முகத்தை ஃபுல்லாக மூடி வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க. எதுக்காகம்மா நீங்கள் இந்த பொண்ணோட முகத்தை மூடி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவங்களுக்கு பயங்கரமாக அடிபட்டிருக்குதுல்ல, அதனால நாங்கள் க்ரீம்லாம் போட்டிருக்கிறோம், வெளியே காட்டக்கூடாது, உள்ளே கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பி வச்சாடுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே தீபாவுக்கு பதிலாக அந்த நரசுடைய சொந்தக்காரங்க இருக்கிறது தெரியாமல் அந்த ரவுடி பசங்களும் அவங்கள கூட்டிகிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா யாருக்குமே தெரியாமல் அந்த ரெண்டு நர்ஸும் தீபாவை டிஸ்சார்ஜ் பண்ணி நர்ஸுடைய வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டாடுறாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களை சீக்கிரமாக குணப்படுத்தி உங்கள் வீட்டுக்கு திரும்ப அனுப்பி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு அந்த நர்ஸு வந்து சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாடுறாங்க. ஐஸ்வர்யா வந்து பார்த்துட்டு, எங்கடி இங்கே யாருமே இல்லை, தீபான்னு சொல்லிட்டு இருந்த, இங்கே தாண்டி இருந்தாங்க, இப்போ எங்கே போனாங்கன்னு தெரியல, ட்ரீட்மெண்ட்டுக்காக வேற இடம் வந்து மாற்றிட்டாங்களான்னு தெரியல, ஆனால் எனக்கு நல்லா தெரியும் உன் குழந்தை பொண்டாட்டி தீபா தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் கார்த்தியும் போலீஸும் வரதை பார்க்குறாங்க. ஐயோ கார்த்தி என்ன இங்கே வரான், தீபா இருக்கிறது தெரிஞ்சுதான் இங்கே வருவான் போல, நாம இருக்கிறது பார்த்தா பெரிய பிரச்சனை ஆயிருமே அப்படின்னு தப்பிச்சு ஓடுறதுக்காக பிளான் பண்ணுறாங்க ஐஸ்வர்யா.